ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு செல்வமே, என் கவலைகள் என்ன என்பதில் நானே அறிவேன். என் கவலைகள், பயம், குழப்பங்கள், யோசனை எல்லாவற்றையும் உன்னிடம் இப்பொழுது பூரணமாக தந்துவிடு. நீ ஆனந்தமாக வாழவே உன்னை நான் படைத்திருக்கின்றேன். நடப்பதெல்லாம் என் செயல். நீ என்னை நினைத்து ஒவ்வொரு விஷயத்திலும் உன் கடமைகள் செய்து வா. ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி நடத்த வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நான் அறிவேன். உன் புன்னகையும் பாதுகாவலும் நான். என் பிள்ளையின் வாழ்க்கை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். உனது அத்தனை கோரிக்கைகளையும் நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். நீ என் பிள்ளை. இது நான் உனக்கு தரும் வாக்குறுதி. என் மீது உழவே பாரம் ஒரு நாளும் நிறவே இல்லை. ஏனெனில் உன் வாழ்விலையெல்லாம் நான் அல்லவா தலங்கிக் கொண்டிருக்கின்றேன். உனக்காகவே நான் இருக்கின்றேன். உன்னை காப்பது என் கடமை. யாரை நம்பியும் நீ இங்கே பிறக்கவில்லை. உன்னை யார் ஒதுக்கினாலும் நான் ஒதுக்கப் போவதும் இல்லை. உன்னை விட்டு நானும் விலகப் போவதும் இல்லை. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் என்னை நினைத்து இந்த நிலைமையை கடந்து வா குழந்தையே. உனக்கு உணவும் வாழ்வும் அன்பும் நானே தருகின்றேன். அடுத்தவரின் வாழ்க்கைக்கு நீ போகாதே. நான் சொல்வதை மட்டும் ஒரு முறை செய். உன்னுள் என்னை நிரப்பு. நீ என்னை சுமை தூங்கிய துக்கத்தையே ஏன் சுமக்கின்றாய்? உன்னுள் என்னை நிரப்பு, துக்கம் தூரம் ஓடும். இதை மட்டும் எனக்காக செய்வாயா? உன் துக்கங்களை உனக்கு பதிலாக நானே சுமக்கின்றேன். உன் ஆசையும் என்றும் உன்னோடு இருக்கும். ஒன்றும் நீ நன்றாகவே இருப்பாய். நீ இப்படி மனம் வருந்தும் அளவிற்கு எதையும் நீ இழக்கவில்லை குழந்தையே. உனக்கு இனி தேவையில்லை என்ற விஷயங்கள் மட்டுமே உன்னை விட்டு நான் விலக்குகின்றேன். சூழ்நிலைக்கேற்ப முழும் நானே மாற்றுகின்றேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ அமைதியாக இருந்தாலும் அது நிமிர்ந்திருக்கும் நன்மைகள் உனக்கு புரிய வரும். எல்லா நிலைமைகளையும் அப்படியே எதிர்கொள். வழி தெரியாத பாதையில் மனதில் பல வழிகளோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கை பயணத்தில் துணையாக வருவதும் நானே. எதற்கும் கலங்காதே. என்னை சரணடைந்து எல்லோரையும் காப்பவள் நான். உன்னையும் கட்டாயம் காப்பேன். புது வாழ்வு உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. கலங்காமல் தைரியமாக இரு. நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.